என் அன்பு தங்கமே, இன்று நீ அனுபவிக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒருவரை உன் வாழ்க்கையிலிருந்து நான் வெளியே அனுப்பப் போகின்றேன். என் பிள்ளை, அது யார் என்று இந்த வராகி நான் சொல்லும் பொழுது நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நீயும் அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே விரட்டுவாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலும் இருந்து நீ மீண்டு வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஏற்கனவே நீ அனுபவித்தது எல்லாம் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நீ பல பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய். இப்பொழுது இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதிலிருந்து என் பிள்ளை தெளிவாக வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் என்ன வந்தாலும் சரி, நாம் நம்மை அதிலிருந்து காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற மன உறுதியோடு நீ வாழத் தொடங்கிவிட்டாய். தன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த நம்பிக்கையோடு என் பிள்ளை உனக்கான இந்த சந்தோஷமான வாழ்க்கையை இனிமேல் நீ வாழ்ந்துவிட வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ விலகிவிடக்கூடாது. உனக்கான சந்தர்ப்பங்களை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எதிர்வரப்போகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டுமல்லவா? அம்மா காரணமில்லாமல் உன்னை தேடி வரவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாய். நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நான் இந்த வாழ்க்கையில் செய்து கொடுக்காமல் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று அம்மா தெரிந்து உன் வாழ்க்கையில் அதை உனக்கு நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இதை நீ எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. நமக்கு வேண்டியது நம் தாயானவள் மூலமாக கிடைக்கும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், என் பிள்ளை, உனக்கு அத்தனை கஷ்டங்களை இந்த வாழ்க்கையில் ஒருவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதுவும் உன்னோடு இருந்தே உனக்கு அதனை செய்து கொண்டிருக்கின்றார். இதை தெரிந்துவிட்ட பிறகும் இந்த வராகி அதனை விட்டு விடலாமா? நிச்சயமாக முடியாது.
அதனால் அம்மா உன் வாழ்க்கையிலிருந்து அவர்களை விரட்டி விட்ட பிறகுதான் மனமகிழ்ச்சி அடைவேன். இன்று அதனை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நாளைய விடியலானது மங்கள செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் அல்லவா? இந்த விடியல் என் பிள்ளைக்கு மனநிறைவான விடியலாக இருக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்க வேண்டும். நீ நினைத்த மாற்றங்களை உன் கைகளில் கொடுக்கக்கூடிய விடியலாக அது இருக்க வேண்டும். அதற்கு உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற வேண்டும். இனியும் இவர்களை விட்டு வைத்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிடத்தான் செய்யும். துன்பங்களும் துயரங்களும் உன்னை போட்டு புரட்டி எடுத்துவிடும். ஏன் தான் இந்த வாழ்க்கையை வாழ்கின்றோமோ என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொடுத்துவிடும். ஏற்கனவே இப்படிப்பட்ட எண்ணத்தில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் அம்மா உன்னை தேடி இந்த நேரத்தில் ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்றேன் அல்லவா? உன் தாயானவள் நீ என்னை என்ன நினைக்கின்றாய்? அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை என்றா? எதையாவது சொல்லிச் செல்கிறாள் என்றா? என் பிள்ளையே, நான் இன்று சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். நடக்கும் பொழுது இந்த தாயானவள் நடத்தி கொடுக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களையும் கடந்து எல்லா சூழ்நிலைகளையும் கடந்த ஒரு வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழ வேண்டும். எல்லாமும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் சொன்ன இந்த ஒருவர் உன் வாழ்க்கையில் எங்கிருக்கின்றார் தெரியுமா? அவர் எப்பேற்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார் தெரியுமா? இதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, இவரை தேடி நீ எங்கும் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர் வெளியில் எங்கும் இல்லை, உனக்குள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, உனக்குள் இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவர், அந்த தீய சக்தி என்ன தெரியுமா? அதுதான் என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள். எதிர்மறையான எண்ணங்கள் எப்படி வந்தது? என்ன நடந்தாலும் அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பது. எவ்வளவு விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்தாலும் நமக்கு ஒன்றும் நடக்காது என்று நீ நினைத்து கொள்வது.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கையில் உனக்கு வரும்பொழுது அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நமக்கு நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்து கொண்டிருப்பதுதான் உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள். எல்லோருக்கும் உள்ளது போல நம் வாழ்க்கையிலும் நன்மைகள் நமக்கு நடக்கும் என்று நீ எண்ண வேண்டும். மற்றவற்றிற்கெல்லாம் அடுத்தவர்களை உதாரணத்திற்கு எடுத்து வருகின்ற நீ நல்லது நடக்கும் என்றால் மட்டும் ஏன் அடுத்தவர்களை உதாரணத்திற்கு எடுத்து கொள்ள மாட்டேன் என்று சொல்கின்றாய்? அவர்களுக்கு நடந்திருக்கிறது என்பதனை நீ கவனிக்காமல் விடுவதற்கு என்ன காரணம்? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இது. இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இது. நிச்சயமாக இந்த எதிர்மறை எண்ணங்களை, இந்த எதிர்மறை தீய சக்திகளை உன் வாழ்க்கையில் இருந்து நான் விரட்டப் போகின்றேன். இதுதான் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை கூட உனக்கு எதிராக காண்பித்து கொடுத்து விடுகின்றது. இதுதான் உன்னை சந்தோஷமாக இருக்க விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறிந்து விட்டால் அதன் பிறகு எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு அதன் பிறகாவது முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் அல்லவா? இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை என்னாலும் நீ தயாராக இருந்து விட்டால் எதிர்வரப்போகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்லதும் என்னவென்று அப்பொழுதுதான் உன் கண்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இப்பொழுது எல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உன்னை போட்டு குழப்பி வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த குழம்பிய குட்டைக்குள் இருந்து வெளியே வராமல் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையை, உனக்கான வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டாய் என்றால் நிச்சயமாக எதிர்வரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெற்றுக்கொண்டால் போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாகவே அடைந்து விடுவாய். உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நீ அடையத்தான் போகின்றாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ என்பதனை எண்ணி பயந்ததையெல்லாம் விடுத்து இனி இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னால் அத்தனை விஷயங்களையும் தெளிவாக எதிர்கொள்ள முடியும்.
உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. நான் உன் வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களை உள்ளே கொண்டு வந்து எதிர்மறை சக்திகளை வெளியே விரட்டி இனி வரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கானதாக்கி நான் கொடுக்கின்றேன். நிச்சயமாக என் பிள்ளை மனமகிழ்ச்சி அடைவாய். உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இன்றைய இரவை கடந்து வா. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.